எங்கள் தினசரி அப்பம். கேட்டார்கள், அவர் காடைகளை வரப்பண்ணினார், வான அப்பத்தினாலும் அவர்களை திருப்தியாக்கினார். சங்கீதம் நூற்று ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீர் விரும்புவதை என்னிடம் கேளும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியுள்ளார். இஸ்ரவேல் புத்திரர் கேட்டார்கள், கர்த்தர் காடைகளை வரப்பண்ணினார். நம்முடைய தேவன் இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமாகிய அவரிடத்தில் நீங்கள் கேளுங்கள். அவர் உங்களுக்காக காற்றை தமது பண்ட சாலைகளிலிருந்து புறப்பட பண்ணுவார். உங்களுக்காக மேகங்களை எழும்ப பண்ணுவார். உங்களுடைய எல்லைகளை விட்டு கடந்து சென்றதையும் உங்களுடைய எல்லைகளுக்குள் உங்கள் வசமாய் திருப்புகிற தேவன். பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தை அறிந்த நீங்கள் அவருடைய நாமத்தில் கேளுங்கள். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கேளுங்கள், விசுவாசத்தோடு கேட்கிற நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன்.